அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை மல்லித்தலை வாங்கிட்டு வாடின்னு இவளை அனுப்பணும். இன்னும் ஆளை காணோம். என்ன நினச்சிட்டு இருக்கா? நீங்கள் மதிய சமையலுக்கு வாங்கிட்டு வர சொன்னோமா இல்லை நாளைக்கு மதிய சமையலுக்கு வாங்கிட்டு வர சொன்னோமான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லாம் என் பசங்க கொடுக்குற இடம். நம்மளை யார் என்ன பண்ணிடுவான்னு இவங்க இஷ்டத்துக்கு போகிறாளுங்க வராளுங்க. இந்த சின்ன மருமக உமாலாச்சு பரவாயில்ல, இப்போ தான் கருவேப்பிலை மல்லித்தலை வாங்க போனான். பெரியவ கோழி வாங்கிட்டு வரேன்னு போய் ஒரு மணி நேரம் ஆக போகுது. இன்னும் வீடு வந்து சேரல. ரெண்டு பேரும் எங்கே பராக் பார்த்துட்டு நிற்காளுங்கன்னு தெரியல. வரட்டும், இன்னைக்கு வந்தோடனே அவளுக்கு இருக்கு. அவளுக்கு வர வரைக்கும் அங்கங்கே நகரமாக வாசல்லே உட்காந்துடணும். இல்லை நம்மள சாமாத்தியமாக ஏமாத்திட்டு உள்ளே ஓடிடுவாளுங்க.
ஏக்கா வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டுக்கா. கிழவி என்ன சொல்லுங்க தெரியல. நானும் அதே கவலையில தாண்டி இருக்கேன். நான் கோழியை பிடிச்சிட்டு வரேன்ட்டு வந்தேன். அப்படியே காய் வண்டி வந்துச்சுன்னு காய் வாங்க வந்தேன். அங்கே நீ வந்து கலவரம் பண்ணிட்டு கிடந்தியா, அதில் நேரம் போனதே தெரியல. இப்போ வீட்டுக்கு போனால் கிழவி என்ன சொல்லுன்னு நினைக்கிறப்ப பக்கு பக்குங்குதுடி. நானும் அதுதான் யோசிச்சுட்டு கிடக்கேன். ஏக்கா நான் முதல்ல வீட்டுக்கு போயிடுறேன்க்கா, நீங்கள் பின்ன வாங்க. ஏண்டி உனக்கு முன்னாடி வெளியே வந்தது நாடி, இப்போ நான் தானே முன்ன போகணும். ஓ அப்படியா? அப்போ நீ ஒன்று பண்ணு, நீ ஏன் முன்ன போ, நான் தான் இந்த காயெல்லாம் வாங்கி உன்கிட்ட கொடுத்து விட்டேன்னு சொல்லு. நான் போய் கோழியை ராக்கை அக்கா வீட்டில் வாங்கி வச்சுட்டு வந்தேன், அதை ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லு, சரியா? ஆ இதுவும் நல்ல யோசனை தான். நீங்கள் காய் வாங்கி கொடுத்துட்டு கோழியை பிடிக்க போயிட்டீங்கன்னு சொல்கிறேன். ஆ அப்படியே சொல்லு. ஆ சரி, அப்புறம் முன்ன போகிறேன், நீங்கள் கோழியை பிடிச்சிட்டு வந்து சேருங்க. ஆ நம்மளும் கோழியை பிடிச்சி சட்டப்பட்டு வீடு போய் சேருவோம். இப்பயே நேரம் பதினொன்று ஆயிட்டு, சட்டப்பட்டுன்னு சமைச்சாதானே வேலை ஆகிறது. டெண்டனக்கா நக்கா டெண்டனக்கா நக்கா டெண்டனக்கா நக்கா நக்கா டெனக்கனக்கா நக்கா டெண்டனக்கா. ஆ அத்தை நீங்க எங்க இங்க?
ஏண்டி கேட்க மாட்டேன்? முதல்ல காலை இறக்கு. கொஞ்சம் விட்டு அப்படியே என்ன ஒரு மிதி மிதிச்சு தள்ளிட்டு உள்ள போயிருப்பில்ல.
ஐயா அத்தை நீங்க இங்க உட்காந்துருக்கதை நான் கவனிக்கல. நான் பாட்டுக்கு எப்பவும் போல ஆட்டம் பாட்டமா வந்தேனா அதான்.
ஏண்டி ஒரு புதினா மண்டி வாங்கிட்டு வான்னு ஒன்று கடைக்கு அனுப்புனேன், அதுக்கு இம்புட்டு நேரமா இப்படி ஆடிட்டு பாடிட்டு வந்தா ரோட்டில் குடும்பமான சந்திச்சிருச்சிடாதா?
எத்த நான் வீட்டு வாசலுக்கு வந்து ஆடவே ஆரம்பிச்சேன்.
ஆமாம், இவ பெரிய நாட்டிய பேரொழி பத்மினி ஆடிக்கிட்டே தான் இருப்பா. இன்னும் மதிய சமையலுக்கு ஒன்றும் ஆகலை. நீ உங்கள் அக்காலும் இப்படி ஊர் சுற்றிட்டு அலையிறீங்க. நீ வந்து சேர்ந்த என்னவா என்ன எங்கே போனா ஏதானான்னு ஒன்றும் தெரியல.
அக்கா தான் என்கிட்ட காயே வாங்கி கொடுத்தாங்க. நான் போறப்ப அக்கா காய்கறியில தான் இருந்தாங்க.
ஏன் நான் தான் கோழி சமைக்கலாம்னு சொல்லியிருக்கேன், எது காய வாங்கிட்டு இருக்கா?
ஐயோ அத்தை, காயினா வெங்காயம் தக்காளி புதினா மல்லி இஞ்சி பூண்டு அப்படி வாங்கினாங்க அத்தை.
ம் சரி சரி. அப்போ இப்போ எங்கே போனா?
கோழி ராக்காய் அக்கா வீட்டிலே வச்சுட்டு வந்தாங்களாம், அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னாங்க.
ஓஹோ, அப்போ கோழி எடுக்க தான் போயிருக்காளோ?
என்ன கிளைய மூஞ்சி எப்படி இருக்குது? கோழினாலும் என்னமா பல்ல காட்டுது? ஆமாங்க, அதுக்கு தான் போயிருக்காங்க.
சரி சரி, அப்போ உள்ளே போய் அவள் வரத்துக்குள்ளே வேணுங்கிறதெல்லாம் நறுக்கி வை. இந்த வெங்காயம் தக்காளி புதினா மல்லி எல்லாத்தையும் நறுக்கி வை. மிளகு சீரகத்தை நல்லா நுணுக்கி வை. மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டாதான் சளி சரியாக போகும். போ போ வேலையை பார்.
ம் சரி.
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும்.
வெங்காயத்துல இந்த சின்ன வெங்காயத்தை எவன் கண்டுபிடிச்சது? உரிச்சு உரிச்சு கையே வலிக்குது. பெரிய வெங்காயம் நேரம் அரைஞ்சே முடிச்சிருக்கலாம்.
என்ன உமா, வேலை ஆயிட்டா?
ஆ அத்தை, ஒரு வழியா எல்லா வெங்காயத்தையும் தோல் உரிச்சிட்டேன்.
ஆ சரி சரி, எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வை.
நானா?
அப்புறம் நீ இல்லாமல் இதுக்கு நான் ஆத்தாக்கறியை கூட்டிகிட்டு வர முடியும்? கட கடன் நறுக்கி வை. நானும் வேற கேள்வி கேட்கா. நான் போய் விறகெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அதை கூட இதெல்லாம் வெட்டி வச்சிரு சொல்லிட்டேன்.
ஆ சரித்த. கிழவி சாதாரண ஒரு வேலை பார்க்காது. இன்னைக்கு அசைவம் நானே கோழி குழம்புக்கு என்ன சிட்டா பிறந்த வேலை பார்க்குது. எல்லாம் கோழி குழம்பு பார்க்குற வேலை. சரி, இன்னைக்காவது ரெண்டு வேலை செய்யுதுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
எப்போதுமே வீட்டில் விறகு எடுத்து வைங்க அப்படின்னா மழையில் எல்லா விறகையும் நினைவு விட்டாருங்க. இப்போ நேரம் கட்ட நேரத்தில் காட்டில் விறகு தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒருத்திக்கு வீட்டில் பொறுப்புங்கிறது கிடையாது. எனக்கு என்னன்னு இருப்பாளுங்க. வெளியே நம்ம தான் எடுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. எம்புட்டு செடி இப்படி முளைச்சி கிடக்கு. இந்த சுள்ளியெல்லாம் எடுத்துகிட்டு போனாலே ஒரு வாரத்துக்கு வச்சு அடுப்பு எரிக்கலாம்.
என்ன சரசு பாட்டி இந்த பக்கம், அதுவும் கையில் அருவாடும் கையுமா வரீங்க? யாரை வெட்ட போகிறதா உத்தேசம்?
ஆ ஒன்றை தான் வரியா வெட்டி பார்ப்போம்.
ஓ, இந்த அம்மா செஞ்சாலும் செஞ்சு கொடுப்பா, நமக்கு எதுக்கு ஒம்பு. சரி பாட்டிமா, அப்புறம் பார்ப்போம்.
பார்க்குறாங்க இவன் மூஞ்செல்லாம். ம் காட்டுக்குள்ளே கூட நிம்மதியாக அலைய முடியல. வந்துடுறானுங்க கேள்வி கேட்டுக்கிட்டு. நானே இந்த மொட்டை வெயிலில் விறகு வெட்டணுமேனு நிற்கேன். என்ன பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குது? ஐ கோழி! ஆஹா, நம்ம இன்னைக்கு நாட்டுக்கோழி சாப்பிடணும்னு நினச்சோம். பார்க்குற பக்கம்லாம் நாட்டுக்கோழியாக இருக்குது. இந்த காட்டில் இந்த கோழி மேயுதே. பாவம், நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம். அந்த வாங்கின கோழியை திருப்பி கொடுத்துட சொல்லிடுவோம். இன்னைக்கு ஓசிலேயே ஒரு நாட்டுக்கோழி குழம்பு. ம் வா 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 வாங்க. ஆ நல்லா ரெண்டு ரெண்டரை கிலோ தேரும் போலயே. ம் நல்லா ரெண்டு நாளே குழம்பு வச்சு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் எவ்வளவு அவ அவ கோழி வந்து சண்டைக்கு வந்து என்ன பண்ணுறது? நம்ம என்ன ரோட்லையா பிடிச்சோம்? காட்டில் தானே பிடிச்சோம். காட்டில் வளர்கிற கோழி நமக்கு தான் சொந்தம். ம் விறகு வெட்டிட்டு வீடு போய் சேருவோம்.
சட்டுப்புட்டுன்னு கோழியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். ரேகா அக்கா, ரேகா அக்கா, அந்த வர மல்லிகா. சொல்லு மல்லிகா, என்ன விஷயம்? அக்கா கோழி விட்டுட்டு போயிருந்தால அதான் பிடிச்சிட்டு போலான்னு வந்தேன். அப்ப அதை என்ன நீ பிடிச்சிட்டு போலையா? ஏக்கா என்ன சொல்றீங்க? உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே காய் வாங்க போனேன். இப்பதான் காயை வாங்கி உமாட்ட கொடுத்து விட்டுட்டு அப்படியே கோழியை பிடிச்சிட்டு போலான்னு வந்தேன். அப்ப நானும் அடுப்பாங்கரில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா, அதான் உள்ள போயிட்டேன். கோழி இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஏக்கா என்ன சொல்றீங்க? எங்க கோழியை காணுமே. அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. ஏக்கா என்ன இப்படி சொல்றீங்க? நான் கோழி வாங்கிட்டு வருவேன்னு வீட்டில் என் அத்தை காத்துட்டு கிடப்பாங்க. ஆனா கோழி இல்லாம வெறுங்கையை வீசிட்டு போனா என்ன உண்டு என்னன்னு பண்ணிடுவாங்க. மல்லிகா, நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் கோழி இங்கே தான் விட்டுருந்தேன். சாயங்காலத்துக்குள்ள அது வந்துருமா? எப்படி இருந்தாலும் என் வீட்டுக்கு தான் வந்து அடையும். நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஏக்கா மதிய சாப்பாட்டுக்கு கா கோழிக்கறி குழம்பு வைக்கணும்க்கா. நீங்க சாயங்காலம் பொழுது போய் பிடிச்சிட்டு வந்து கொடுத்து நான் எப்போ வைக்கிறது? என் மாமியார் என்னையே கோழியாக்கி குழம்பாக்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போடுவாங்க, பார்த்துக்கோங்க. சரி சரிம்மா, நான் நாலு இடம் தேடி பார்க்கேன். இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துட்றேன். சரியா? ஏக்கா அப்போ எனக்கு கோழி கிடைக்காதுங்கிறீங்களா? நீ தைரியமாக தேடிட்டே வீட்டுக்கு போ, நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறேன். இங்கே தான் எங்கேயாவது போயிருக்கோம், நான் கண்டுபிடிச்சி.
பிடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன்.
ஐயோ, இந்த அக்கா பாட்டுக்கு வீட்டுக்கு போ வீட்டுக்கு போங்குது. வீட்டுக்கு போனால் அந்த கிழவிகிட்ட யார் திட்டு வாங்குறது? கோழியை கண்டுபிடிக்காம வீடு போய் சேர முடியாது. இன்னைக்கு நம்ம கதி அதோ கதி தான்.